வணக்கம். சிவபெருமானின் திருவடியை வணங்கி கோமல் வி மித்ரரூபிணியாகிய நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். குங்கிலிய கலய நாயனார் சோழ நாடு அப்படிங்கிற நாட்டில் திருக்கடையூர் அப்படிங்கிற ஊரில், இந்த திருக்கடையூர் ஊர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அங்கே தான் வந்து மார்க்கண்டேயன் வந்து யம யமதர்மர் வந்து மார்க்கண்டேயனை கொல்ல வர அந்த வரலாறு, அப்புறம் சிவபெருமான் வந்து காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற அந்த ஒரு வரலாறு இருக்குது. அதை நான் விரித்து உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு பதிவில் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த திருக்கடையூர் அப்படிங்கிற ஊரில் மறையோர் குலத்தில் பிறந்தவர் தான் குங்கிலிய கலய நாயனார். அவருக்கு வந்து அளவற்ற செல்வங்கள் இருக்குது. எப்பொழுதுமே சிவபெருமானை கும்பிட்டுட்டே தான் இருப்பார். அவரோட மனசில் வந்து சிவபெருமானை வச்சு போட்டுகிட்டே இருப்பார். எங்கே போனாலும் நம சிவாய, எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பார். எப்பொழுதுமே வந்து திருநீர் பூசியிருப்பார், ருத்ராட்சம் அணிந்திருப்பார் ருத்ராட்சம் அணிந்திருப்பார், ஐந்தெழுத்து மந்திரம் வந்து ஓதுவார். இது வந்து அவரோட முதன்மை தொண்டாவே வந்து வச்சிருக்காரு. எப்பொழுதுமே இது வந்து பண்ணிகிட்டே இருப்பார். இவருக்கு அளவற்ற செல்வங்கள் இருக்குது. செல்வத்தின் பயனே சிவபெ சிவபெருமானுக்காக தான் நம்ம எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னு அவர் ஒரு தொண்டு எடுத்துக்கிறாரு, ஒரு முதன்மை தொண்டு. என்னன்னு அப்படி யோசிக்கிறப்ப குங்குளியம் அப்படின்னு ஒரு சாம்பிராணி, ஒரு வாசனை பொருள் மாதிரி சாம்பிராணி நம்ம போடுறோம்ல, அதே போல் குங்குளியம் அப்படிங்கிறது அந்த ஒரு வாசனை பொருள். அது என்ன பண்ணுறாருன்னா போட்டு வீடு அந்த அந்த கோயில் முழுவதும் வந்து காலையிலையும் மாலையிலையும் போடுறாரு. ஏன் அப்படின்னா அந்த கோயிலில் நறுமணம் வீசணும், அந்த ஒரு வா அந்த வாசனையில் வந்து அந்த பூச்சி பொட்டுகள் எல்லாருமே வந்து போயிடுமா, அதனால எப்பொழுதுமே வந்து நம்ம கோயில் வந்து நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து எப்பயுமே போடுவார். அப்போ வந்து சிவபெருமான் ஒரு நாள் அந்த முதன்மை தொண்டு எப்பொழுதுமே செஞ்சுட்டு இருந்தார். உடனே சிவபெருமான் ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வந்து உலகத்தை எல்லா உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் உணர்த்தணும், அவர் வந்து வறுமையிலையும் நம்ம வந்து முதன்மை தொண்டை விடாமல் செய்வார் அப்படிங்கிறத உலகத்தை எல்லாத்துக்கும் உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் உணர்த்தணும் அப்படின்னு அவருக்கு வந்து பணத்தெல்லாம் வந்து குறைக்கிறாரு. ஒரு நாள் பணமே அற்று போயிடுது. அப்புறம் அவர் தான் பெரிய பணக்காரர்ல, அதனால நிறைய நிலம்லாம் வச்சுருப்பார்ல, அதெல்லாம் விற்று கொஞ்ச நாள் அந்த வ வர பணத்தில் குங்குளியம் போடுறாரு. அப்புறம் அதுவும் தீர்ந்துடுது. அப்புறம் வந்து அவங்க வீட்டில் உள்ள வேலை செய்கிற ஆளுங்கெல்லாம் விற்று அப்புறம் பணம் வச்சுக்கிறாரு, அதில் வந்து குங்குளியம் போடுறாரு, அதுவும் தீர்ந்தது. எதுவுமே இல்லை, ரொம்ப சோகமாக இருக்கார். உடனே இவர் வந்து வீட்டுக்கு போகிறாரு. அப்போ அவங்க மனைவி, குழந்தைங்க, அப்புறம் உறவினர்கள் எல்லாம் வந்து ரொம்ப பட்னியாக இருக்காங்க. அவங்க மனைவி வந்து அவங்களோட தாலி மட்டும்தான் இருக்குது, அதை எடுத்து கொடுத்து இதை போய் உணவுப் பொருட்களும் நெல்லும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. உடனே சுந்தர உடனே வந்து குங்கிலிய கலை நாயனாரும் வாங்கி எடுத்துகிட்டு போகிறாரு. போயிட்டுருக்கப்போ ஒரு வணிகன் வந்து ஒரு சாக்கு மூட்டையில ஏதோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். என்ன அப்படின்னு ச இவர் கேட்குற குங்கிலிய கலை நாயனார் கேட்குறாரு. உடனே அவன் சொல்கிறான், இது வந்து குங்குளியங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே இவருக்கு ஆஹா, இதுதானே நான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தேன், நாளைக்கு எனக்கு போடவே இல்லை, இது எனக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன பொருள் கொடுக்குறீங்க, இது இதுக்கு இணையாக வந்து என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, என்கிட்ட வந்து இந்த தாலி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு அதை கொடுத்துட்றாரு. இவருக்கு ரொம்ப இந்த வணிகனுக்கு மகிழ்ச்சி ஆகிடுது. நம்மளுக்கு வந்து மதிப்புக்கு அதிகமாகவே நம்மளுக்கு வந்து ஒரு பொருள் கிடச்சிருக்கு அப்படின்னு இவர்கிட்ட அந்த மூட்டையை கொடுத்துட்டு அவர் வந்து அந்த தாலியை வாங்கிட்டு போயிடுறாரு. உடனே வந்து குங்கிலிய கலய நாயனாரும் அந்த குங்கிலியத்தை எடுத்துகிட்டு போய் அந்த கோயிலில் வச்சுட்டு ஒரு பத்திரப்படுத்தி வச்சுட்டு கொஞ்சம் குங்கிலியம் எடுத்து எடுத்து போட்டுட்டு உறங்குற தூங்குறாரு. தூங்கினோடனே சிவபெருமான் கனவுல வந்து நீ ரொம்ப பசியாக இருப்ப, அதனால பால் பாயசம் உங்கள் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு தான் தெரியல. உடனே அப்போ தான் ஞாபகம் வருது, அவங்க மனைவி வந்து நெல் வாங்க தான் அந்த பணத்தை கொடுத்தாரு. இவர் முதன்மை தொண்டிலே ஞாபகமாக எப்பொழுதுமே வந்து சிந்தனையிலே இருந்ததுனால அதெல்லாம் மறந்துடுது இவருக்கு. உடனே அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, நம்ம மனைவி வந்து இதுக்காக தானே கொடுத்தா அப்படின்னு அப்போ தான் ஞாபகம் வருது. உடனே அவருக்கு தான் தெரியல வீட்டில் எந்த சாப்பாடும் இல்லை அதனால தான் கொடுத்தாங்கன்னு. ஆனாலும் சிவபெருமானுடைய ஆணையை வந்து நம்ம மறுக்க மறுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாரு. அப்போ தான் வந்து சிவபெருமான் அவங்க மனைவி கனவுலையும் வந்து உனக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து குபேரன் அனுப்பி நவமணிகள் தங்கம் வெள்ளி எல்லாத்தையுமே அனுப்பி விட்ருக்கேன், உணவுப் பொருட்கள், உங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு உடை, அது மாதிரி எல்லாமே துணிமணிகள் எல்லாம் அனுப்பி விட்ருக்கேன் அப்படின்னு குபேரன் வந்து எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் போட்டிருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க மனைவியும் எழுந்துச்சு பார்க்குறாங்க, உண்மையாகவே வீடு ஃபுல்லாக நவமணிகள், ஒரு மலை மாதிரி நவமணிகள் இருக்குது, அப்புறம் உணவுப் பொருட்கள் அவ்வளோ இருக்குது, அப்புறம் துணிமணிகள்லாம் இருக்குது. உடனே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சிவபெருமானை வணங்கிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு அப்புறம் அவங்க உறவினர்களுக்கு அப்புறம் அவங்களோட ம கணவனுக்கு எல்லாருக்கும் வந்து சமைக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப எல்லோரும் பசியாக இருக்காங்க, அதனால உடனே வந்து சமைக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ தான் வந்து குங்கிலிய கலை நாயனாரும் வராரு வீட்டுக்கு. உடனே பார்க்குறாரு அவங்க வீட்டு இதான்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ பல பலன்னு இருக்குது நவமணிகள் இதெல்லாம் பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாரு. அவங்க மனைவி அவங்க குழந்தைங்க அப்புறம் உறவினர்கள்லாம் பட்டு வேட்டி பஸ் பட்டு சட்டை அப்புறம் துணிமணிகள் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் தங்கம் வெள்ளி எல்லாத்தையுமே போட்டிருக்காங்க, நவமணிகள் எல்லாத்தையும் அவங்க போட்டிருக்காங்க. இருக்கோடனே அவங்க மனைவிட்ட கேட்குறாங்க, இதெல்லாம் யார் வந்து கொடுத்தா அப்படின்னோடனே அவங்க மனைவி சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்ம சிவபெருமான் கொடுத்த அருள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு போய் சாப்பிட்றாங்க. நிறைய வகை வகையான சாப்பாடுலாம் சாப்பிட்றாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, இப் எப்பொழுதுமே ஆனால் அவருக்கு அவ்வளோ பணம் வந்தாலும் அவரோட முதன்மை தொண்டை விடாமல் செஞ்சுட்டே இருக்கார். அப்புறம் வந்து திருப்பனந்தாள் அப்படின்னு ஒரு ஊருக்கு ஊரில் வந்து இப்போ மாறுது, அந்த சீன் மாறுது. இப்போ திருப்பனந்தாள் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் வந்து தாடகை அப்படின்னு ஒரு பெண் இருக்கா. அவள் எப்பொழுதுமே வந்து சிவபெருமானை வணங்கிட்டே தான் இருப்பாள். திருநீர் பூசியிருப்பா, ருத்ராட்சம் அணிந்திருப்பா, ஐந்தெழுத்து மந்திரம் ஓதுவா. அவ அவளுக்கு வந்து ஒரே சாமி தான், சிவபெருமானை மட்டும்தான் வணங்குவா. ஒரு ஒரு முதன்மை தொண்டு இவர் வந்து குங்குளியம் போடுறாரு. அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து பெண் வந்து என்ன பண்ணுன்னா, பூ கட்டி மாலையை அழகான பெரிய மாலை வந்து சிவபெருமானுக்கு எப்பொழுதுமே வந்து போடுறது தான் வந்து அதுக்கு அவங்க அந்த பெண்ணோட முதன்மை தொண்டாக இருந்திருக்கு. இன்னும் ஒரு நாள் வந்து அதே போல் போட வந்திருக்காங்க. அப்போ அவங்களோட பெண்கள்லாம் அந்த மேலாக்கு போட்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அது நழுவுது. உடனே சிவபெருமானுக்கு வந்து அவங்க அவங்க அந்த பெண்ணுக்கு வந்து சங்கடம் வரக்கூடாது அப்படின்னு குனிஞ்சிடுறாரு. இது எவ்வளோ பெரிய வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம், சிவபெருமானே வந்து குனிகிறாங்க அந்த பெண்ணுக்காக. உடனே அவங்க மாலை போட்டுடுறாங்க, அப்புறமா எடுத்துக்கிறாங்க. உடனே வந்து ஆனாலும் அப்படியே ஏ ஏஞ்சிருக்கலாம்ல. சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இதை வந்து இந்த வரலாற்றை உணர்த்தணும் அப்படின்னு குனிஞ்சிட்டே இருக்காரு, ஏந்திருக்கவே மாட்டுறாரு. அப்போ இதெல்லாம் கேட்ட ஒரு சோழன் சோழன் எப்பயுமே அந்த சிவபெருமானை தானே கும்பிடுவாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு திருப்பணி பண்ணணும், திருப்பணி பண்ணி அந்த சாமியை வந்து நிமிக்கணும் அப்படின்னு திருப்பணி பண்ண வந்திருக்காரு. உடனே ஒரு அஞ்சு ஆள் விட்டு வந்து நிமிக்க பார்க்குறாங்க, நிமிக்க முடியல. ஒரு பத்து முப்பது நாற்பது அந்த மாதிரி ஆள் விட்டு நிப் நிமிக்க பார்க்குறாங்க, நிமிக்க முடியல. அப்புறம் வேறு வழியே இல்லை அப்படின்னு யானையை கட்டி நிற்கிறாங்க, அப்பயும் நிற்க முடியல. இதுக்கு சோழன் அந்த சோழ ரா அந்த ராஜாவுக்கு வந்து ரொம்ப கவலையாயிடுது. ஏன் நம்ம சாமி வந்து நிமிரவே மாட்டுறாரு அப்படின்னு ரொம்ப நம்ம வந்து தவமே பண்ணல போல இருக்கு, அதனால தான் நிமிர மாட்டுறாரு அப்படின்னு ரொம்ப வந்து கவலையாக இருக்காரு. இதை கேட்ட குங்கிலிய கலய நாயனார் வந்து அங்கே திருப்பனந்தாளுக்கு வராங்க. அங்கே வந்து நான் வந்து நிமித்து காமிக்கிறேன் சாமியை, நான் நிமிக்கிறேன் அப்படின்னு அரசர்கிட்ட அனுமதி கேட்குறாங்க. உடனே அவங்க ஊரில் உள்ள மக்கள்லாம் இவன் என்னடா யானையே கட்டி இருக்க முடியல, இவன் எப்படி இருக்க போகிறான் அப்படின்னு இந்த மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனாலும் வந்து அரசர் வந்து யாருமே நிமிக்க முடியல, இவராவது நிமித்து காட்டுட்டோம் அப்படின்னு அனுமதி கொடுத்துட்றாரு. உடனே குங்கிலிய கலய நாயனார் என்ன பண்ணுறாருன்னா அங் அந்த பூவால் சாமியோட அந்த சாமியை வந்து சுற்றிட்டு ஒரு கயிறை வந்து கட்டுறாரு. கட்டிட்டு இன்னொரு ஒரு முனையை அவரோட கழுத்தில் இப்படி கட்டிட்டு இழுக்க பார்க்குறாரு. இனிமேலும் சாமி வந்து பொறுத்துட்டு இருக்க முடியுமா? அவரோட சிவ அடியார்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சங்கடம் ஏற்பட்டு அவரால் தாங்கிட்டு இருக்க முடியுமா? அதனால என்ன பண்ணுறாரு, அப்படியே வந்து நிமிர்ந்துடுறாரு. சாமி வந்து என்ன பண்ணிடுறாரு, நிமிர்ந்துடுறாரு. உடனே இவங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாயிட்டு, என்னடா சாமி வந்து நிமிர்ந்தாருன்னு எல்லாரும் வந்து குங்கிலிய கலய நாயனாரை வந்து பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. குங்கிலிய கலய நாயனார் போற்றி போற்றி, குங்கிலிய கலய நான் கலய நாயனார் போற்றி போற்றின்னு போட்ட ஆரம்பி போற்ற ஆரம்பிக்கிறாங்க. உடனே சிறு சிறு நா சிறிது நாள் வந்து அங்கேயே நின்று சாமியை வழிபட்டுட்டு திருப்பி வந்து இங்கே திருக்கடையூருக்கே போகிறாரு. அப்போ வந்து திருஞான சம்பந்தர் பெருமானும் திருநாவுக்கரச பெருமானையும் வந்து போகிற வழியில் பார்க்குறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராரு. அவங்க இல்லத்துக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு அறுசுவையான உணவுகள்லாம் ஊட்டுறாரு. ஏன்னா இதெல்லாம் வந்து அவருக்கு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்பு. இதெல்லாம் வந்து யாருக்கும் கிடைக்காது இந்த தொண்டு செய்கிறதுக்கு. ரொம்ப தவம் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி திருஞான சம்பந்த பெருமானுக்கும் திருநாவுக்கரச பெருமானுக்கும் உணவு ஊட்டுறதுக்கு வந்து ரொம்ப யாருக்கும் வராத வாய்ப்பு இவருக்கு கிடச்சிருக்குன்னா அவர் வந்து ரொம்ப நிறையா தொண்டுலாம் செய்கிறாரு அப்படிங்கிறதுனால தான். உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா அமுதெல்லாம் நிறைய அறுசுவையான அமுதெல்லாம் ஊட்டி அனுப்பிடுறாரு. அவங்களும் வந்து ஆசீர்வதிச்சுட்டு போயிடுறாங்க.
ஆனாலும் இவங்களுக்கு இவ்வளோ பணம் வந்துட்டுல, இது எப்பயுமே அந்த முதன்மை தொண்டை விடாமல் அந்த அங்கே உள்ள சிவனடியார்களுக்கெல்லாம் உணவு ஊட்டுறது, இதே போல் அந்த குங்குளியம் போடுறது எப்பொழுதுமே விடாமல் எப்பொழுதுமே செஞ்சு கைலாயத்துக்கு போயிடுறாங்க. இதுதான் இந்த வரலாறு. நம்மளும் எப்பொழுதுமே சிவபெருமானை வணங்கணும், திருநீர் பூசியிருக்கணும், ருத்ராட்சம் போட் போட்டிருக்கணும், ஐந்தெழுத்து மந்திரம் ஓதிட்டே இருக்கணும். இதிலிருந்து விடை பெறுகிறேன். கோமல் வி மித்ர ரூபிணியாகிய நான் இதிலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.